Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செல்லம்மா சீரியலோட இன்னைக்கு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, மேகா ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு வந்துட்டு சித்து செல்லம்மா அவங்களாம் இருக்கிறப்போ, ஜானகி இவங்க வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் இருக்கிறப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சித்து வந்து என்னை ஏமாற்றிட்டாரு இது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பழி சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு ஜானகி என்ன சொல்கிறாங்கன்னா, என் பையன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏன் அப்படி எந்த வதந்தி கிளப்புற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நூலை போல் சேலை தாயை போல் பிள்ளை அப்படிங்கிற மாதிரி வந்து வாசு மாமா மாதிரியே தான் வந்து சித்துவும் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோன்னே செம்ம ஷாக்கிங் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கோபமாயிடுச்சு. ஏன்னா வாசு பார்த்திங்கன்னா ஜானகி கூட இருக்கிறப்பயே வந்து ஜோதி கூட தொடர்பில் இருந்தார். அதே போல் சித்துவும் அது மாதிரி தான் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி செல்லம்மா கூட இருக்கிறப்பயே என் கூட என்ன கர்ப்பமாக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுது புலம்பிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், இந்த கல்யாணத்தில் வந்து நார்மலாக போகுமா இல்லை ஏதோ ப்ராப்ளம் க்ரியேட் ஆகுமான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்முடைய வீடியோஸ் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சித்துவோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.